அதிசய ஆலயத்தில் இன்று நாம் காணப்போகும் திருத்தலம் திருக்கோகர்ணம் பிரகதாம்பாள் திருத்தலம். ஆதிகாலத்தில் மகிழ மரங்கள் நிறைந்த காடாக இருந்ததால் மகிழவனம் என்று அழைக்கப்பட்டது. இங்கு கபில முனிவரும் மங்கள முனிவரும் ஆசிரமம் அமைத்து சிவபெருமானை வழிபட்டு வந்தனர். ஒரு நாள் தேவலோகத்தில் இந்திர சபை கூடியது. தேவர்களும் முனிவர்களும் சரியான நேரத்தில் வந்து சேர்ந்தனர். ஆனால் தேவலோக பசுவான காமதேனு குறித்த நேரத்தில் வராமல் காலதாமதமாக வந்தது. இதனால் கோபமடைந்த தேவேந்திரன் காமதேனுவை பூலோகத்தில் காட்டு பசுவாக ஆகும்படி சாபமிட்டான். இதனால் வேதனைப்பட்ட காமதேனு இந்திரன் மனைவியான இந்திராணியின் வழிகாட்டுதலால் கபிலவனத்தில் காட்டு பசுவாக வந்து சேர்ந்தது. கபிலவனத்தில் எழுந்தருளிருக்கும் சிவலிங்கத்தை தினமும் கங்கை நீரை கொண்டு வந்து பூஜித்ததால் சாப விமோச்சனம் பெறலாம் என கபில முனிவரும் மங்கள முனிவரும் கூறினர். அதன்படி அப்பசு கங்கை நீரை தன் காதுகளில் நிரப்பிக் கொண்டு வந்து மகிழவனேஸ்வரருக்கு தினமும் அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தது. அபிஷேகம் செய்த பின் எஞ்சிய நீரை தன் கொம்புகளால் பாறையை கீறி ஏற்படுத்திய பள்ளத்தில் விட்டு வந்தது. அந்த பள்ளத்தில் தற்போது நீர் நிறைந்திருக்கும் காட்சியை இப்போதும் காணலாம். நீர் நிறைந்த அந்த பள்ளம் கங்கா தீர்த்தம் என்ற பெயரில் அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த பசுவின் பக்தியை சோதிக்க விரும்பினார் இறைவன். ஒரு நாள் காமதேனு இறைவனை வழிபட்டு கொண்டு வரும்போது இறைவன் வேங்கை உருவம் கொண்டு அந்த பசுவின் முன்னே வந்து நின்றார். வேங்கையை பார்த்த பசு திகைத்து நின்றது. வேங்கை பசுவை தின்னப்போவதாக பயமுறுத்தியது. அப்போது பசு வேங்கையுடன் இறைவனை வழிபட்டு தன் கடமைகளை முடித்துவிட்டு திரும்பி வருவதாகவும் அப்போது தன்னை கொன்று பசியாறலாம் என்றும் வேங்கையிடம் சத்தியம் செய்தது. வேங்கையும் இதற்கு சம்மதம் தெரிவித்தது. காமதேனு சொன்னபடி சென்று தன் கடமைகளை முடித்துவிட்டு திரும்பி வந்து வேங்கையின் முன் நின்றது.
காமதேவனின் கடமை உணர்வையும் கடவுள் பக்தியையும் கண்டு மனம் நெகிழ்ந்த வேங்கை உருவில் இருந்த இறைவனும் உமாதேவியும் காளை மீது அமர்ந்து காமதேனுக்கு காட்சி தந்தனர். காமதேனு சாப விமோச்சனம் பெற்றது. காமதேனு பசு தன் காதுகளில் அபிஷேக நீர் கொண்டு வந்து வழிபட்டதால் இத்தலத்திற்கு திருக்கோகர்ணம் என்று பெயர் பெற்றது. இத்தலத்தில் உள்ள ஆலயம்தான் அருள்மிகு பிரகதாம்பாள் ஆலயம். ஆலயம் தெற்கு திசையை நோக்கி அமைந்துள்ளது. பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் இந்த ஆலயம் 2000 ஆண்டுகளுக்கு பழமையானது. நீண்ட அலங்கார மண்டபத்தை தாண்டியதும் மகா மண்டபம் உள்ளது. மண்டபத்தின் இடதுபுறம் அன்னை பிரகதாம்பாள் சன்னதியும் உள்ளது. அன்னை நின்ற கோலத்தில் இன்முகத்துடன் அருள்பாலிக்கிறார். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் புதுக்கோட்டை சமஸ்தான மன்னருக்கு நாணயம் அடிக்கும் உரிமை வழங்கப்பட்டது. மன்னர் தன் மக்களையும் தன்னையும் காக்கும் பிரகதாம்பாள் உருவம் பதித்த நாணயத்தை வெளியிட்டார். அதை அம்மன் காசு என்று மக்கள் கொண்டாட அந்த பெயர் நாளடைவில் மருவி அரைக்காசு என்றானது. அம்மனும் அரைக்காசு அம்மன் என்றே அழைக்கப்படலானாள். அந்த செப்பு காசை வீட்டின் பூஜை அறையில் வைத்து வேண்டிக் கொண்டால் களவு போன பொருள் கிடைக்கும், நினைத்த செயல் நடக்கும், வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும் என நம்புகின்றனர். இந்த ஆலயம் மலையை குடைந்து உருவாக்கப்பட்டதாக தெரிகிறது. மண்டபத்தின் நடுவே பிள்ளையாரும் தட்சிணாமூர்த்தியும் ஒரே சன்னதியில் அருள்பாலிக்கின்றனர். இது அபூர்வமான அமைப்பு என்கின்றனர். அதையடுத்து கோகர்ணேஸ்வரின் சன்னதி உள்ளது. இங்கு வடதிசை நோக்கி ஒரு பிள்ளையாரும் தென் திசை நோக்கி கங்காதரரும் அருள்பாலிக்கின்றனர். கொடிமரம் வந்து படிகள் வழியே மேலே சென்றால் சுனை இருப்பது தெரியும். இதுவே கங்கா தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. கிழக்கில் ஜுரகரேஸ்வரர் சன்னதி உள்ளது. கடுமையான ஜுரம் குறைய இவருக்கு 2 குடம் தண்ணீர் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்தால் ஜுரத்தின் கடுமை குறையும் என்கின்றனர் பக்தர்கள்.
இந்த ஆலயத்தில் நவகிரகங்கள் இல்லை. ஆனால் சூரிய சந்திரர் இருவர் மட்டும் உள்ளனர். இந்த ஆலயத்தின் ஆதிமூர்த்தி மகிழவனநாதர். இந்த லிங்கத்தின் மீது பசுவின் காலடி சுவடுகள் பதிந்திருப்பதாக கூறுகின்றனர். இறைவியின் பெயர் மங்களநாயகி. ஆலயத்தின் தலவிருஷம் மகிழமரம். இந்த ஆலயத்தில் திருவிழாக்களுக்கு பஞ்சமில்லை. சித்திரையில் சித்திரை பெருந்திருவிழாவும், வைகாசியில் வசந்த விழாவும், ஆனியில் ஊஞ்சல் திருவிழாவும், ஆவணி மூல நாளில் காமதேனுவுக்கு மோட்சம் கொடுத்த திருவிழாவும் நடைபெறுகிறது. ஐப்பசியில் கந்தசஷ்டி விழா, சூரசம்ஹார விழா, அன்னாபிஷேகமும், புரட்டாசியில் 9 நாட்கள் நவராத்திரி விழாவும், தொடர்ந்து 10 நாள் அம்பு போடு விழாவும் நடைபெறும். திருமணம் நடந்தேற வேண்டியும் குழந்தை பேர் வேண்டியும் வருவோர் பள்ளி அறையில் 48 நாட்கள் பால் வாங்கி வைத்தால் நினைத்த காரியம் கைகூடும் என்கின்றனர் பக்தர்கள். கார்த்திகையில் சொக்கப்பானை கொளுத்தும் விழாவும், மார்கழியில் திருப்பள்ளி எழுச்சி விழாவும், தை மாதத்தில் தைப்பூச திருவிழாவும், மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி விழாவும், பங்குனியில் புத்திர திருவிழாவும் சிறப்பாக நடைபெறுகிறது. உமாதேவி, விநாயகர், முருகன் ஆகியோருடன் சிவபெருமான் வீட்டிலிருந்து அருள்பாலிக்கும் தலங்கள் தமிழ்நாட்டில் நிறைய உண்டு. அப்படிப்பட்ட தலங்களில் திருக்கோகர்ணமும் ஒன்று. புதுக்கோட்டை பேருந்து நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இத்தலம். வெள்ளாற்றின் வடகரையிலும் புதுக்கோட்டை நகரின் மேற்கு பகுதியிலும் அமைந்துள்ளது. திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 8 மணி வரையிலும் கோயில் திறந்திருக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மற்றும் ஒரு அதிசய ஆலயத்தில் மீண்டும் சந்திப்போம்.